உனக்கு சொல்லிட்டேன் நானு, தேவையில்லாத பண்ணுகிற. இரு. ஏய் தம்பி தம்பி தம்பி, இதை பாரு, நீ ஓவரா பேசுகிற தம்பி. பிரச்சனை பெருசா இடம் சொல்லிட்டேன் நானு, வம்பு வச்சுக்காத, சரி பண்ண மாட்டான் சொல்லிட்டேன்.
இங்க டீச்சர் அவங்கள தர தர தெரிஞ்சுக்கோங்க.
சரி கிளி முஞ்ச கிளி முஞ்ச கிளி முஞ்ச கிளி.
எதுக்கு முஞ்சாக்கிய? நான் என் ஊர் மக்களுக்கு நான் கேக்குறேன்.
யாரு சொன்னா டைம் ஆயிட்டு டைமா பாக்குறீங்க, டைமா பாக்குறீங்க. பதினோரு மாசம் பதினோரு மாசம் கழிச்சு நீ பதினோரு மாசம் கழிச்சு நீ செத்து விடா. நானே வந்து இது ரெண்டு பேரும் ஒரு அப்புறம் போக இந்த நான் கேட்டேன்.
அன்று பொதுமக்கள், இன்று பொதுக்கூட்டம். அடுத்தடுத்து மக்களிடம் கொலை மிரட்டல் விடுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர். பதவியை காரணம் காட்டி அட்டூழியத்தில் ஈடுபடுவதாக எழுந்த பகீர் குற்றச்சாட்டு. என்ன நடந்தது விரிவாக காணலாம். தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அகரம் தென் ஊராட்சியில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்துல எஸ் ஐ ஆர் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் பணி நடந்திருக்குது. இதுலதான் எஸ் ஐ ஆர் படிவங்களை முறைகேடா பதிவேற்றம் செய்ய திமுக ஊராட்சி மன்ற தலைவரான ஜெகதீஸ்வரன் முற்பட்டதா சொல்லப்படுது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் இதை தட்டி கேட்டிருக்காங்களாமா. இந்த நிலையில தான் தட்டி கேட்ட நிர்வாகிகளை பதினோரு மாதத்துல உங்களை கைமா பண்ணிடுவேன், நீ இருக்கவே மாட்ட அப்படின்ற மாதிரியா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகன் மிரட்டல் விடுத்ததா சொல்லப்படுது. இதே மாதிரிதான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அகரம் தென் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில அடிப்படை வசதிகளை செய்து தராத ஊராட்சி மன்ற தலைவரான இந்த ஜெகனை மடக்கிய கவுன்சிலர் மற்றும் ஊர் மக்கள் அதை தட்டி கேட்டு இருக்காங்க. அப்போ அவங்களையும் இவர் மிரட்டல் விடுக்கிற மாதிரியான வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு பொதுக்கூட்டன்றதை கூட பார்க்காம இப்படி பகிரங்கமா விடுக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரோட எந்த ஒரு வீடியோ காட்சிகளும் இப்போ இணையத்துல வெளியாகி காட்டு தீயா வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இது நமக்கு ஒரு தரப்புல இருந்து வந்த தகவல் மட்டும். இன்னுமே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தரப்புல இருந்து நமக்கு எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்படல. அப்படி அவரோட தரப்புல இருந்து தகவல் கிடைத்தால் மட்டும்தான் உண்மையிலேயே அங்க என்ன முறைகேடு நடந்தது அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.